Audio Jungle.
தாங்கி சென்ற இடமெல்லாம் ஆசி வழங்கிய எம் அன்னையைப் போல் நாமும் இவ்வாண்டின் தொடக்கத்திலிருந்தே ஆண்டவரின் ஆசியோடு வளமும் நலமும் நிரம்ப பெற்று அந்த ஆசியினை அடுத்தவரோடு பகிர்ந்து வாழ வரம் கேட்டு தொடரும் பலியில் பக்தியுடன் பங்கேற்போம்.
வாழ்க புனித அன்னையே, விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் என்றும் ஆளும் அரசரை பெற்றெடுத்தவர் நீரே. தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. சகோதரிகளே, புத்தாண்டின் தொடக்க நாளாகிய இன்று அன்னையாம் திரு அவை கடவுளின் தாய் புனித மரியா என்ற பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இந்த நாள் ஒரு கடந்திருநாள். புதிய ஆண்டு புலருகின்ற பொழுது கடவுள் தம் அன்பு தாயை நினைக்க, அந்த தாயை நமக்கு பாதுகாவலியாக தந்து அவரை போல இறை திருவுளம் திரை நிறைவேற்றும் மக்களாக இருக்க நம்மை அழைத்து நிற்கின்றாள். கண்களை மூடி ஒரு கணம், இன்னும் சில நிமிடங்களிலே புலரப்போகும் புத்தாண்டு இறையாசிரியர் நிறைந்த ஆண்டாக நம் ஒவ்வொருவருக்கும் நம் குடும்பங்களுக்கும் நம் பங்கிற்கும் நம் மக்களுக்கும் அமைய வேண்டும் என்று மன்றாடிக் கொள்ளுவோம். பிள்ளைகளின் ஆன்மீக கல்வி ஒழுக்கத்தில் வளர்ச்சி, ஆசிக்கின்ற நல்ல காரியங்கள் கைகூடுகின்ற ஆண்டாக இருக்க வேண்டும் என்று நாம் மன்றாடிக் கொள்ளுவோம்.
ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீரொருவரே தூயவர், நீரொருவரே உன்னதர்.
சுமந்தவர்களாக இப்புத்தாண்டு திருப்பலியிலே நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். நற்சுகம், வளமான வாழ்வு, தொழில் வாய்ப்பு, கல்வி வளர்ச்சி, நற்சுகம், நல்ல திருமண வாழ்வு, பிள்ளை செல்வம், இப்படி பல தேவைகளுக்காக நாங்கள் மன்றாடி நிற்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மீது இறங்கி இந்த ஜூபிலி ஆண்டிலே சிறப்பு ஆசீரை எங்களுக்கு பொழிவீராக. எங்கள் ஏக்கங்கள் நீங்கி சந்தோஷம் மலர செய்தருளும். எங்கள் நம்பிக்கை அதிகரிக்க செய்தருளும். அதனால் இந்த பேசாலை பங்கு ஆண்டவர் இயேசுவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூபிலியை நோக்கி திருப்பயணம் செய்யும் மக்கள் கூட்டமாக இருக்க அருள் புரிவீராக. ஆமென்.
தேவா, அடியோரின் மன்றாட்டை கேட்டருளும். முழு முதல் தேவா, வானக தந்தாய் எம் திருச்சபைக்காயும் இடம் வந்தோம். பணியாற்றும் பாப்பிறை ஆயர்கள் குருக்கள் துறவியருக்காயும் இடம் வந்தோம். அவர்கள் பணி சிறக்க அருள் நிறையோங்க ஆவியின் வரங்களால் நிரப்பிட வேண்டி. சமாதானம் தந்திடும் ஆண்டவரே, எம் நாட்டினை உந்தன் பாதம் தந்தோம். இனமத பேதம் நீங்கி வாழவும் வளமான நாடாய் எம் நாடு மலரவும் போதையின் வழி செல் இளையோரை காக்கவும் நியாய வழியினில் செல்வங்களேட்டவும் இந்நாள் வரையில் காத்தீரே இறைவா, இனி வரும் நாளிலும் காத்திடுவீர். அன்பான தேவனே, உம்மிடம் வந்தோம், எம்பதி தனையே தந்தோமையா. செய்தொழில் சிறக்க, கல்வி வளம் பெருக, குடிவெறி நீங்கி குடும்பங்கள் சிறக்க, தீராத நோய்கள் கவலைகள் நீங்க, மொச்சங்கள் பெருக, மக்கட் செல்வம் கிடைக்க, பிரிந்திட்ட குடும்பங்கள் ஒன்றித்து வாழ, பிளவுகள் நீங்கி ஒற்றுமையாய் வளர.
இறந்து உகருளும் இரக்கத்தின் தேவா, எம்மவர் வேண்டுதல் உம் பாதம் வைத்தோம். சிறையில் வாழுவோர், தனிமையில் தவிப்போர், முதிர்மையில் உழல்வோர், கைவிடப்பட்டோர், அனாதைகள், விதவைகள், ஏழைகள் தபுதார தவிப்புகள் நீங்க வரம் அருளும். தவிப்புகள் நீங்கி அமைதியும் ஓங்கி நிம்மதி பெற்றிட அருள் தாரும். அப்பா பிதாவே, அன்பான தேவா, அடியோரின் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்களுடைய பங்கு தந்தைக்கு வைபவ ரீதியாக கொடுத்து பங்கினுடைய திட்டங்கள் அமுல்படுத்தப்படுகின்றது.
குயிலவன் குரலெடுத்து குழலுடன் யாழெடுத்து.
நன்றி செலுத்துவதும் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவின் திருவிழாவில் நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். தூயாவி நிழலிட்டதால் அந்த அன்னை உம்முடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கன்னிமையின் மாட்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு அளித்தார். அவர் வழியாகவே உமது மாண்பை வானதூதர் புகழுகின்றனர், தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர், அதிகாரம் செலுத்துவோரும் திருமுன் நடுங்குகின்றனர்.
வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் செராபீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து பாடுவதாவது.
Dominum Deus.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக அருளடையாளங்களை மகிழ்வுடன் பெற்றுக்கொண்ட நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். என்றும் கன்னியான உம் திருமகனின் தாயும் திரு அவையின் அன்னையுமான அறிக்கையிடுவதில் மகிழ்வுறும் நாங்கள் நிலை வாழ்வை நோக்கி முன்னேறி செல்ல இவ்வருளடையாளங்கள் எம்மை வழிநடத்துவனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புத்தாண்டு சிறப்பாசிருக்காக கரம் குவித்து முழங்கால் படியிட்டு தலை சாய்த்து ஆமேன் என்று பதில் சொல்லுங்கள். ஆசி அனைத்திற்கும் ஊற்றும் தொடக்கமுமான இறைவன் உங்களுக்கு தமது அருளை அளித்து தமது அளவில்லா ஆசியை உங்கள் மீது பொழிந்து இவ்வாண்டு முழுவதும் உங்களை மீட்டு தீங்கின்றி காப்பாராக. அவர் உங்கள் நம்பிக்கையின் முழுமையை பாதுகாத்து உங்கள் எதிர்நோக்கை நீடித்திருக்க செய்து நீங்கள் இறுதி வரை புனிதமான பொறுமையுடன் அன்பில் நிலைத்திருக்க செய்வாராக. அவர் உங்கள் நாள்களையும் செயல்களையும் தமது அமைதியில் செம்மையுற செய்து எங்கும் எங்கும் உங்கள் மன்றாட்டுக்களுக்கு செவி சாய்த்து உங்களை நிலை வாழ்வுக்கு மகிழ்வுடன் அழைத்து செல்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் எல்லாரையும்
இறைவனின் கருணையின் புது வருடம் நாம் புதிதாய் பிறந்தோமே. காரிருள் மறைந்தது புது ஜனனம், நம் விடியலில் நுழைந்தோமே.
இறைவனின் கருணையின் புது வருடம் நாம் புதிதாய் பிறந்தோமே. காரிருள் மறைந்தது புது ஜனனம், நல்விடியலில் நுழைந்தோமே.
இனி எல்லாம் சுகம் சுகமே, இனி எல்லாம் நலம் நலமே.
Happy, happy New Year. Merry, Merry New Year. Happy New Year. Happy Happy New Year. Merry New Year. கனவு கூடுகள் உடைத்தெறிந்து பட்டாம்பூச்சியாய் சிறகடிப்போம்.
மூங்கில் தழைகளில் உடை வளர்த்து
கனவு கூடுகள் உடைத்தெறிந்து பட்டாம்பூச்சியாய் சிறகடிப்போம்.
மூங்கில் தழைகளில் உடை வளர்த்து
இறை சித்தம் உருவாக நம்மை தந்து புதிதாய் பிறந்திடுவோம். இறை திட்டம் நிறைவேற நம்மை தந்து புதியதோர் உலகம் செய்வோம். Happy, happy New Year. Merry, Merry New Year. Happy New Year. Happy, Happy New Year.
Audio Jungle.